வணக்கம். பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்தி சொல்லும்பொழுது ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டுவாரு. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரோ பத்து பேர் அடிச்சு டான் ஆனவர் கிடையாது, அவர் அடிச்ச பத்து பேருமே டான் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அது உண்மையான விஷயம்தான். நேற்று நீக்கப்பட்ட செங்கோட்டையன் வரை அவரு யார் யாரெல்லாம் நீக்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலயே நமக்கு தெரிஞ்சிரும். ஸோ நீக்கிறது மட்டும் இல்லாம இன்னைக்கும் கட்சியை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வெற்றி தோல்வியை தாண்டி ஆஹ் பத்து தோல்வி பழனிசாமி, பதினோரு தோல்வி பழனிசாமி அப்படிலாம் சொல்லுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி இவ்வளோ தோல்விகளை கொடுத்தும் இவ்வளோ பெரிய தலைவர்களை நீக்கியும் கட்சியை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு பாருங்க. ஸோ அது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு ஆளுமை இல்லை அப்படின்னா இந்த செயலை வந்து கண்டிப்பாக செய்திருக்கவே முடியாது. ஒருவேளை இதே கிரைசிஸ் வந்து திமுக கூட நடந்திருந்ததுன்னா ஸ்டாலின் அவர்கள் இதை ஃபேஸ் பண்ணியிருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு பெரிய கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா கலைஞர் அவர்கள் ரொம்ப காலம் வந்து கட்சிக்குள்ள ஸ்டாலின் அவர்களை வச்சிருந்து செயல் தலைவர் வரை வந்து பதவியை கொடுத்துட்டு நீ தான் அடுத்தது அப்படின்னு கொடுத்துட்டு வெளியே போனாரு. ஸோ ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் அப்படிலாம் ஒண்ணுமே கொடுக்கல. எனக்கு அடுத்தது நீ அப்படின்னு யாருமே வந்து அவங்க சொல்லவே இல்லை. ஸோ அந்த நிலையில இருந்து இன்னைக்கு கட்சியை வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுத்திருக்காரு அப்படின்றது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இதுவே ஒரு பெரிய வெற்றியா தான் நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா கட்சிக்குள்ள இருந்து கொண்டு குடைச்சல் கொடுக்கக்கூடிய இத்தனை நபர்களை நீக்கிட்டும் கட்சியை வந்து இரண்டாக மூன்றாக பிளவுபடாம ஒரே ஒரு பார்ட்டியாக, அதுவும் சிம்பிளையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்து கட்சியை வந்து வழிநடத்துறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. இப்ப எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்பட்ட தொடர்பாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னு எல்லாரும் இணையணுன்றாரு. ஆனா அவரையும் சேர்த்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியில இருந்து நீக்கியிருக்காரு. இப்போ இந்த நீக்கல் சம்பவம் நடந்தது இல்லையா, நீக்கிட்டாரு. ஆனா கட்சியில அதனால எதனா டேமேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு டேமேஜ் ஏற்படலை. அவர் கூட சேர்ந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு உறுப்பினர்களை வந்து நீக்கியிருக்காங்க, நிர்வாகிகளை வந்து நீக்கியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு பத்து எம்எல்ஏ போயிட்டு செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட நின்றுகிட்டு நான் உங்களுடைய கருத்தை வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நடந்ததா, அல்லது ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆஹ் ரொம்ப அதிருப்தியா இருக்காரு, இல்ல அவர்கிட்ட போய் பத்து எம்எல்ஏ நின்றுகிட்டு பண்ணாங்களா, மற்ற நிர்வாகிகள் நீக்கப்பட்டாங்களே, ஸோ அவங்க கிட்ட போயிட்டு இப்போ ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ நின்றுட்டு நீங்க சொல்றதுதான் கரெக்ட், எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சர்வாதிகார போக்கோடு செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து எம்எல்ஏ நின்னாங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. இப்படி நின்னாங்க அப்படின்னா கட்சிக்குள்ள ஏதோ கலகம் இருக்கு, கட்சிக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுக்கும் அந்த கட்சி தொண்டர்கள் வந்து ரொம்ப துணையோடு இருக்காங்க அப்படின்றத நம்ம எங்க பார்க்க வேண்டியது இருக்கு. கட்சி தொண்டர்கள்ல இருந்து தலைவர்கள் வரை வந்து எல்லாரும் துணையோடு இருக்காங்க. நீங்க எடுக்கிறது சரியான முடிவு தான், நீங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
seeman அவர்கள்கிட்ட கூட வந்து நேற்று கேட்டிருந்தாங்க. காஞ்சிபுரத்துல ஒரு மீட்டிங் போட்டிருந்தார் seeman அவர்கள். அந்த மீட்டிங்ல வந்து பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. ஸோ அந்த பிரஸ் மீட்ல வந்து பத்திரிகையாளர்கள் தொடர்பாக கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து அவங்க உட்கட்சி விவகாரம், நாங்க போயெல்லாம் வந்து அதில் கருத்து சொல்லிட்டு இருக்க கூடாது, என் குடும்ப பிரச்சனை நீ ஏன் வர அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும் இல்லையா? ஸோ ஏன் கட்சியில பிரச்சனை இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்து சொன்னா சரியா இருக்காது. அதே போலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக கட்சியில ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது அதை அவங்க தான் பாத்துக்கணும், நான் கருத்து சொல்லி நான் என்ன பண்ண போறேன் அந்த கட்சியில போய் அப்படின்னு வந்து ஒரு ஒரு பதிலை வந்து சொல்லியிருந்தாரு. அது உண்மையான வார்த்தைகள் தான். இன்னைக்கு எல்லாரும் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தங்களுடைய அறிவுரைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்கும் அதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆஹ் ஒண்ணுமே ஒரு விஷயமும் தெரியல அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய கட்சியை வந்து அவர் ஹோல்ட் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. இவ்வளவு பேரு இவ்வளவு தலைவர்களை வந்து நீக்கின பிறகும் ஆஹ் இவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் நீக்கியிருக்காரு. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் அவரெல்லாம் நீக்கிட்டு இன்னைக்கு கட்சியை வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. நீங்க சொல்ற மாதிரி பெரிய ஆதரவு வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னா ஒரு பத்து எம்எல்ஏ அந்த பக்கம் போயிருக்கலாம் இல்லையா? சோ இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் தவறா இருக்கு அப்படின்னா ஒரு பத்து எம்எல்ஏ அந்த பக்கம் போயிருக்கலாம். ஆனா எதுவுமே நடக்கல. இன்னைக்கு sengottaiyan அவர்கள் நீக்கப்பட்டது வரைக்கும் கூட ஒரு பத்து எம்எல்ஏவோ குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு எம்எல்ஏவாச்சும் போயிருக்கலாம்ல. ஒண்ணுமே நடக்கலங்க. கோபிச்செட்டி அத ஈரோடு மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய எம்எல்ஏஸே யாருமே போடல. ஸோ அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு அந்த தொண்டர்கள் ரொம்ப ஒத்துழைப்போடு இருக்காங்க, ரொம்ப கட்டுப்பாடோடு அவர் முடிவுல வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்றதான் இதன் மூலியமா நமக்கு தெரியுது. அதனால வெளியிருந்து நம்ம கருத்து சொல்றோம், அது சொல்றோம், இது சொல்றோம், அவருக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறோம் அப்படின்ற பேர்ல ஏதோ பண்றோம் இல்லையா? ஸோ இது தேவையில்லாத ஒரு வேலையோ அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து டிடிவி தினகரன் அவர்கள் இப்பொழுது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து அப்படின்றத விட நயினார் நாகேந்திரன் அவர்கள் குறித்து அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரொம்ப ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, அதன் காரணமாகத்தான் நான் NDA இருந்தே வெளியேறினேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. எட ஆஹ் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இவ்வளோ ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னா நயினார் நாகேந்திரன் ஏதோ தனி கட்சி வச்சிடல, நயினார் நாகேந்திரன் பாஜக அப்படின்னு ஒரு கட்சியை வந்து அவர் வச்சில்ல. மத்திய பாஜக எது சொல்றாங்களோ அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதுபடிதான் வந்து மாநில தலைவர்கள் வந்து நடந்துப்பாங்க. இதன் மூலியமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, மத்தியில வந்து அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கம் நிக்கிறாரு, ரொம்ப ஆதரவாக அவருக்கு செயல்படுறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படி பண்றாரு, நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரன் யார், நயினார் நாகேந்திரன் தனி கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன ரோல் இதுல, அவர் ஒரு மாநில தலைவர் அவ்வளவுதானே தவிர்த்து அமித்ஷா சொல்றதுதான் இதுல வந்து இறுதியான முடிவுகள், மத்திய தலைமை சொல்றதுதான் இறுதியான முடிவு. அப்படி இருக்கும் பொழுது நயினார் நாகேந்திரன் ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறார் அப்படின்னா அது அமித்ஷாவுடைய குரல் தான். அமித்ஷா சொல்லி தான் வந்து அதை செய்யறாரு. ஓபிஎஸ் வந்து அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மீட் பண்ண விடலை அப்படின்னா அது வந்து மத்திய தலைமை வந்து ஒத்துக்கல. மத்திய பாஜக தலைமை ஓபிஎஸ் வந்து நான் மீட் பண்ண விரும்பல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து அது கோவப்படுத்தும், அதனால வந்து அவரை விட்டுருங்க அப்படின்னு வந்து சொன்னதின் அடிப்படையில அன்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரல. அவ்வளவுதான் இது புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து நம்ம ஏதோ நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு ரோலு இங்க தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு ரோலு, இன்னும் இவங்களுக்கு ஒரு ரோலு, அவங்களுக்கு ஒரு ரோலு அப்படிலாம் இங்க ஒரு ரோலு கிடையாது. ஏன்னா அது வந்து ரொம்ப கட்டுப்பாடு, இது காங்கிரஸ் கிடையாது, பாஜக ஒன்றும் காங்கிரஸ் கிடையாது, ரொம்ப கட்டுப்பாடான இயக்கம் அது. மத்தியில் என்ன சொல்றாங்களோ அதுதான் வந்து அப்படியே கடைபிடிக்கக்கூடிய ரொம்ப கட்டுப்பாடான ஒரு இயக்கம். காங்கிரஸ் மாதிரி ஆஹ் மாநில தலைவர் ஒன்று சொல்லுவாரு, எம்பி ஒன்று உண்ணாவிரதம் இருப்பாரு, அந்த மாதிரியான ஒரு கட்சி வந்து அண்ணா தி பாஜக கிடையாது. ஸோ டிடிவி அவர்கள் ரொம்ப கோவப்படுறாரு, என்ன நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடந்துக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப ஆதரவாக அனுசரணையாக நடந்துக்கிறாரு, இது எனக்கு பிடிக்கல, உடனே எனக்கு NDA இருந்து வெளியேறிட்டேன். ஒண்ணுமே ஆக நீங்க வெளியேறணும், நீங்க வெளியேறுங்க அப்படின்ற அடிப்படையில தான் அவங்க நடந்துக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி கூட இருக்கு. அமித்ஷா அவர்கள் வந்து நீங்க யாரும் வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கட்சி இருக்குது, ஸோ அவர் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்றதான் இதன் மூலியமாக இந்த சம்பவங்கள் மூலியமாக நமக்கு தெரியக்கூடிய விஷயங்களாக இருக்கு. அதனால அமித்ஷா அவர்களுடைய முழு ஆதரவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கு அப்படின்றது நமக்கு அப்பட்டமாக தெரியுது. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வளவு தெளிவாக எந்த ஒரு ஒரு சலசலப்போ அல்லது ஒரு பதட்டமோ இல்லாம ரொம்ப அழகாக ரொம்ப பொறுமையாக நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அஞ்சாம் தேதி பிரஸ் மீட் வைக்கிறார் sengottaiyan, ஆறாம் தேதி நீக்கிறார். நீ எவ்வளவு பெரிய தலைவர் வேணா இருங்க, என்னை விட மூத்த தலைவர் அல்லது என்னை விட இளைய தலைவர், நீங்க எம்பியா இருங்க, எம்எல்ஏவா இருங்க, நீங்க முன்னாள் அமைச்சர் எதை வேணா இருந்துட்டு போங்க, நீங்க கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்படும் பொழுது கட்சி தலைமைக்கு, அதுவும் பொதுச் செயலாளருக்கு நீங்க பத்து நாள் கெடு விதிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களை வந்து கட்சியில வச்சு அழகு பார்க்க முடியாது அப்படின்ற அடிப்படையில கட்சியில இருந்து அவர் நீக்கியிருக்காங்க. இந்த செயல் வந்து நூத்துக்கு நூறு உண்மையான ஒரு ஆதரிக்க வேண்டிய ஒரு செயல் அப்படின்னு பாக்குறேன். ஏன் அப்படின்னா ஆஹ் கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கட்சியினுடைய ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு இருக்கு. கட்சியினுடைய ஸ்ட்ரக்சருக்கு மீறி நீங்க போயிட்டு வெளியே வந்து பொதுச் செயலாளருக்கு நான் பத்து நாள் கெடு விதிக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு அபத்தமான ஒரு செயல். இந்த செயலை செஞ்சுட்டு நீங்க வந்து கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லை, நீக்கின பிறகு சொல்றாரு கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லை. இப்படி கட்சிக்கு வெளியில போய் பேசுறது, கட்சி கட்டுப்பாட்டை மீறி பேசுறது, ஒரு தலைவருக்கு எதிராக கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தலைவருக்கு எதிராக பேசுறது அப்படின்றதெல்லாம் எந்த கட்சி கட்டுப்பாட்டுல வருது, எந்த ஜனநாயகத்துல வருது அப்படின்லாம் தெரியல. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கே நீக்கியிருப்பாரு அப்படின்னு எதிர்பார் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. நானுமே வந்து அன்னைக்கே நீக்கிடுவாருன்னு பார்த்தேன் சாயங்காலமே. ஆனா அவர் ரொம்ப ரொம்ப பொறுமையாக தான் அடுத்த நாள் நீக்கியிருக்காரு. நீங்க அடுத்த நாள் வெளியே போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அடுத்த நாள் வந்து ஆறாம் தேதி நீக்கியிருக்காரு. ஸோ இந்த ஹோல் சினாரியோ நம்ம பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காரு. வெளியே போனவங்களை உள்ள கூப்பிடுற வாய்ப்பே கிடையாது. அப்படியான மைண்ட் செட்ல யாருன்னா இருந்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய தலைவராக அதிமுகவில் இருந்தாலும் அவங்க வந்து நீக்கப்படுவாங்க அப்படின்றத ரொம்ப அப்பட்டமாக ரொம்ப வெளிப்படையாக மற்ற நிர்வாகிகளுக்கு எச்சரிக்கை விடும் வகையில வந்து இந்த நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காரு sengottaiyan நீக்கிற விவகாரத்தை நான் சொல்றேன். ஸோ ரொம்ப வெளியே ரொம்ப தெளிவாக இந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்காரு. இனிமே அவங்கள சேருங்க இவங்களை சேருங்க அப்படின்னு யாருன்னா வந்தீங்க அப்படின்னா வெளியே போயிட்டே இருங்க அப்படின்றதுதான் அவருடைய தெளி தெளிவான வெளிப்படையான ஒரு கருத்தாக இருக்கு. அதை தான் நம்ம இப்படிதான் அதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமானது இருக்கு. இப்போ அதிமுக வீக்கா இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம்லாம் இப்போ ஏற்படுத்துறாங்க ஊடகத்துல. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா செங்கோட்டை நீக்கிட்டாங்க, NDA இருந்து டிடிவி விலகிட்டாரு, ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரொம்ப அதிருப்தியில இருக்காருன்றது நமக்கு தெரியும். இப்படியாக இருக்கும் பொழுது பாருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு நரேட்டிவ் வந்து ஊடகங்கள் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒத்த கருத்து கட்சிக்குள்ள இல்லை அப்படின்னா அதுதான் கட்சிக்கு வீக் அப்படின்னு நான் பாக்குறேன். ஒரு லீடர் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் பொழுது இந்த தொகுதியில இவர் தான் வேட்பாளர் அப்படின்னா ஒட்டுமொத்த ஆளும் வந்து அங்க இறங்கி ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க ஏற்கனவே வந்து அந்த தொகுதியில போட்டியிட இடம் கேட்டிருப்பாங்க, முன்னாடி யாராவது அதிருப்தியில இருந்திருப்பாங்க, அப்படியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். ஆனா வேட்பாளராக ஜெயலலிதா அம்மையார் ஒருத்தங்க நிறுத்திட்டாங்க அப்படின்னும் பொழுது அப்படியே ஒட்டுமொத்தமாக அந்த அதிருப்தி எல்லாம் மறந்து அவருடைய வெற்றிக்கு எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி ஒர்க் பண்ணல அப்படின்னா அந்த அம்மையார் அப்படியே தூக்கி வெளியே கிடசுவாங்க. அது எவ்வளவு பெரிய லீடரா இருந்தாலும் ஆஹ் அதுதான் அவங்களுடைய நிலைமை. நம்ம கடந்த காலத்துல பார்த்திருப்போம், நாவலர் நெடுஞ்செழியன் தொடங்கி பல பேரை வந்து தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. அப்படி நடந்தக்கூடியவங்க தான் அவங்க. ஏன் அப்படின்னா கட்சி ஒரு முடிவு எடுக்குது அப்படின்னா அதுதான் ஒரு முடிவு தான். அது நம்ம உள்ள ரிபல் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இது ஒன்றும் ஆஹ் புரட்சிக்கான புரட்சி செய்வதற்கான இடமெல்லாம் கிடையாது. கேட்டா ஜனநாயகம் இல்லையா அப்படிலாம் கிடையாது. எந்த கட்சியிலுமே வந்து இது ஒரு கட்டுப்பாடு, ஒரு கட்டுப்பாட்டோட தான் ஒரு முடிவானது எடுக்கப்படும். அதே மீறி நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ ஒரு விஷயம் செய் அப்படின்றதெல்லாம் வந்து கட்சியினுடைய வெற்றிக்கோ அல்லது கட்சியினுடைய ஆஹ் அடுத்த கட்ட நகர்வுக்கோ வந்து வலு சேர்க்காது. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆஹ் கட்சியிலேருந்து இவ்வளவு பேர் நீ வெளியே போறாங்க அப்படின்றத விட கட்சி ஒருவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்றதான் பலம். இப்போ sengottaiyan அவர்கள் நீக்கி இருக்காங்க அப்படின்னா எத்தனை ஓட்டு அவர் பிரிச்சிட போறாரு? ஸோ தமிழ்நாடு முழுக்க என்ன பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்திருச்சா? எல்லா யாரும் எல்லாரும் சாலையில இறங்கி பெரிய மறியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்றும் கிடையாது இல்லையா? இப்போ என்ன தெளிவாக இருக்கு அப்படின்னா எல்லாரும் கப்பு சிப்புன்னு ஆயிட்டாங்க அதிமுக. ஓகே, இதுதான் ஸ்டாண்ட் போல அவருக்கு, இனிமே நம்ம வேற கருத்து இருந்தாலும் இப்பொழுது தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் கப்பு சிப்புன்னு ஆயிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இது ஆஹ் பல இடங்கள்ல வந்து வெற்றியை ஏற்படுத்த வழிவகை செய்யும். ஏன் அப்படின்னா தலைமை மேல ஒரு பயம் வரும் பொழுது இறங்கி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நம்மளை தூக்கி போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு பயமானது தொண்டர்களுக்கு ஏற்படும். அப்பொழுது ஈஸியாக பல இடங்கள்ல வந்து வெற்றி வரும். பல இடங்கள்ல போய் ஒர்க் பண்ணுவாங்க, அது ஓட்டா மாறும். ஆஹ் கட்சி வந்து வீக் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பலர் சொல்றாங்க, அதிமுக வந்து வீக் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. இல்ல, கட்சி இப்போதான் வந்து ரொம்ப பலமாயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு உத்தரவுக்கு எல்லாரும் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்காங்க. அப்படி ரெடியாக இருக்கும் பொழுது அதனுடைய ஃபோர்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு உத்தரவுக்கு யாரும் ஒர்க் பண்ண ரெடியா இல்லை, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் இழுக்கிறாங்க அப்படின்னா அது விளங்காது. ஸோ ஒரு உத்தரவுக்கு எல்லாரும் ஒர்க் பண்ண இப்ப ரெடியா இருக்காங்க, எல்லாருக்கும் அவர் என்ன மைண்ட் செட்ல இருக்காரு அப்படின்ற விஷயமான தெரிஞ்சு போச்சு. அதனால நான் நினைக்கிறேன் இப்பொழுதுதான் கட்சி ரொம்ப வலிமையாக மாறிக்கிட்டு இருக்கு. அதனால பாஜக அண்ணா பாஜக அமித்ஷா அவர்களுமே வந்து அதிமுகவுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முடிவுக்கு அவர் கோவப்படுத்தி அவரை வந்து கோவப்படுத்திடக்கூடாது அப்படின்ற ஒரு கான்சியஸோட அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இப்பொழுதுதான் அந்த கூட்டணியானது ரொம்ப வலுவாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா முன்னாடி அண்ணாமலை இருக்கும்பொழுது வேற மாதிரியான முடிவுகள்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாரு. அதனால அப்படியான முடிவுகளை அவர் எடுக்க வேணாம், அவர் அதிமுக வந்து கோவப்படுத்துவாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவப்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே நீக்கி விட்டாங்க. அதாவது மாநில ப மாநில தலைவர் பதவியில இருந்து அவரே தூக்கி விட்டாங்க. அப்படின்னா பாத்துங்க எவ்வளவு அனுசரணையாக பாஜக அதிமுகவுக்கு இருக்கு அப்படின்றத. நான் பலர் வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, NDA வந்து அதிமுக பாஜக கூட்டணி இப்பொழுது வீக் ஆயிட்டு இருக்கு, ஏன்னா பல தலைவர்கள் வெளியேறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி கிடையாது, இப்பொழுதுதான் அந்த கூட்டணி ரொம்ப வலுவாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு உத்தரவுக்கு எல்லாரும் கட்டுப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நான் சொல்றேன், இந்த கட்சி இப்பொழுது, இந்த கூட்டணி இப்பொழுது வலுவாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியேறாங்க, கட்சியில இருந்து சில நிர்வாகிகள் நீக்கப்படுறாங்க அப்படின்ற காரணத்துக்காக இந்த கூட்டணி இந்த கட்சி வலுவிழக்குது அப்படின்ற அந்த கான்செப்ட், அந்த நெரேட்டிவ் வந்து முற்றிலும் பொய்யான ஒரு நெரேட்டிவ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். இதை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறோமோ அப்படின்ற ஒரு பார்வை எனக்குள்ள இருந்துச்சு. அதை தான் நான் வெளிப்படுத்தினேன். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத நீங்க வெளிப்படுத்துங்க. இனிமே இந்த ஒன்றிணைவும் அவங்கள சேருங்க இவங்கள சேருங்கன்னு யார் வந்தாலும் அவங்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்றத ரொம்ப அப்பட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்த ஜெயலலிதாவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறிக்கிட்டு இருக்காரு. வேற வழி இல்லை, இந்த கட்சியை வந்து ஒரு கட்டுப்பாடோடு நடத்தி ஆகணும் அப்படின்னா இன்னொரு ஜெயலலிதாவாக இல்லை, இன்னும் ரெண்டு மூணு ஜெயலலிதாவாக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற வேண்டிய அவசியமானது இருக்கு. ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழல் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் வேற. அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்தா மட்டும்தான் இந்த கட்சியை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்க முடியும். அப்படி இல்லைன்னா அதிமுகன்ற கட்சி வந்து சுக்குநூறா உடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிமுகவுடைய பாயிண்ட் ஆஃப், அந்த தொண்டர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப அழகாக ரொம்ப கிளவராக மூவ் பண்றாரு அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.